Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் ஐந்து. சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும் அறைக்குள் எல்லோரும் நுழைய சரியாக பார்த்திபனும் அங்கே வந்தான். இன்பா அவன் முகத்தை பார்க்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டீட்டெயில்ஸ் வந்துடும் சார் என்றான். ஓகே என்று விட்டு கணினியின் திரையை பார்க்க தொடங்கினான் இன்பரசன். இளமாறன் ஃபேக்டரிக்குள் நுழைவது ஃப்ரண்ட் கேட் கேமராவில் பதிவாகி இருந்தது. பின் அவன் தொழிற்சாலையை விட்டு வெளியேறும் காட்சியும் பதிவாகி இருக்க அதன் நடுவில் இருக்கும் நேரத்தை மனதிற்குள்ளேயே கணக்கிட்டான் இன்பரசன். இளமாறன் வந்து தன் பைக்கை ஸ்டார்ட் செய்து திரும்பி பார்த்துவிட்டு செல்வதை கவனித்த செல்வராஜ், பாருங்க சார், அவன் யாராச்சும் பார்க்குறாங்களா என்னன்னு பார்த்துக்கிட்டே போறான் என்றார். ஆமாம் சார், அவன் கையில் இருக்கிற கவரை பாருங்க, அதில் தான் பணம் இருந்தது. அவன் வீட்டில் இருந்து இன்ஸ்பெக்டர் இந்த கவரை தான் எடுத்தாரு என்றான் மருதமுத்து. எல்லாவற்றையும் காதில் போட்டுக்கொண்ட இன்பரசன், பார்த்தி, அவனோட என்ட்ரி டைம், எக்ஸிட் டைம் எல்லாத்தையும் நோட் பண்ணி வை என்றான். சரி என்று விட்டு அவன் கூறியதையெல்லாம் செய்தான் பார்த்திபன். இளமாறன் சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் செல்வராஜ் அங்கே வந்து நின்றார். இளமாறன் சென்ற திசையை பார்த்துவிட்டு கையை நீட்டி ஏதோ சொல்லிவிட்டு தொழிற்சாலைக்குள் நுழைவதை பார்த்தான் இன்பரசன். அவரை கேள்வியாக பார்க்க, சார், நான் வர்ற வரைக்கும் இங்கே இருக்க சொன்னேன், ஆனால் அவன் அதுக்குள்ளே கிளம்பிட்டான், அதனால தான் அவனை சத்தம் போட்டு கூப்பிட்டேன், ஆனால் நிற்காம போயிட்டான் என்றார். ஓ என்றவன் எப்போதும் போல் தன் பேனாவில் ஒலி எழுப்பியவாறே யோசித்து கொண்டிருந்தான். கணேசன் ஏதோ மீட்டிங் அட்டன் பண்ணாருன்னு சொன்னீங்களே? ஆமா சார். பார்த்திபனிடம் திரும்பியவன், அது என்ன மீட்டிங், யாரெல்லாம் வந்திருந்தாங்க, என்ன நடந்தது, மீட்டிங்கோட டியூரேஷன் என்ன, இப்படி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கோ என்றான். சரி என்பதை போல அவன் தலையசைத்தான். பின் மருதமுத்துவிடம் திரும்பி, மீட்டிங்கில் சாப்பிடலையா, எதுக்காக இவர் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாரு என்று கேட்டான். இல்லை சார், அந்த மீட்டிங் ஏழு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் அங்கே சாப்பிட்டோம். எத்தனை மணிக்கு அவர் இங்கே வந்தாரு? செல்வராஜிடம் கேட்டான். எட்டு மணி ஆக போகிற நேரத்தில் வந்தார் சார். எப்போ உங்ககிட்ட சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார்? இளமாறன் வர்றதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி தான் சார் சொன்னார். சரின்னு நானும் ஃபேக்ட்ரியை சுற்றி எல்லா இடத்தையும் பார்த்துட்டு கதவெல்லாம் மூடி இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு வந்து சாப்பாடு வாங்க போகலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த நேரத்தில் தான் இளமாறன் வந்தான். சரி, அவன்தான் இங்கே இருக்கானே, நான் வர்ற வரைக்கும் அவனை இங்கே இருக்க சொல்லுவோம் அப்படின்னு நினச்சி அவன்கிட்ட சொல்லிட்டு தான் சார் போனேன். ஆனால் நான் வர்றதுக்கு முன்னாடியே அவசரமாக அவன் கிளம்பி போயிட்டான். என்ன சாப்பாடு வாங்கிட்டு வந்தீங்க, எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
இதோ இங்க மெயின் ரோட்ல இருக்கிற ரோட்டு கடையில தான் சார் வாங்கிட்டு வந்தேன். அண்ணன் பரோட்டா தான் கேட்டாரு, அதனால அதை தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்க வர்றப்போ ஆஃபீஸ் ரூம் கதவை திறந்திருந்ததா மூடி இருந்ததா? திறந்திருந்தது சார். எப்பவும் கதவு திறந்துதான் இருக்குமா? இல்லை சார், மூடிதான் இருக்கும். நான் கதவை தட்டிட்டு அண்ணன் வான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உள்ளே போவேன். ஆனால் இன்னைக்கு திறந்திருந்துச்சு. சரி, இளமாறன் தான் மூடாமல் போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு அண்ணனை கூப்பிட்டுக்கிட்டே உள்ளே போனேன். அப்போதான் பார்த்தேன், அவர் சேருக்கு பக்கத்திலேயே கீழே விழுந்து கிடந்தாரு. அவசரமாக கிட்ட போய் பார்த்தேன். அப்போதான் அவரோட வயிற்றுல யாரோ கத்தியால குத்தி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சது. எனக்கு எதுவுமே புரியல. வேகமாக வெளியில ஓடி வந்து போலீஸுக்கும் சஞ்சீவன் தம்பிக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன். இப்பொழுது இன்பாவின் பார்வை மருதமுத்துவை தீண்டியது. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? தம்பி தான் சார் ஃபோன் பண்ணுச்சு. அப்புறம்தான் அடிச்சு பிடிச்சி இங்கே ஓடி வந்தேன். நான் வர்றதுக்குள்ள போலீஸ் வந்துடுச்சு. அப்போதான் இவர் இளமாறன் பற்றி சொன்னார். அதனால தான் உடனே வீராவுக்கு ஃபோன் பண்ணி அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்டுட்டு போலீஸ் கூடவே இளமாறன் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்குள்ள அந்த வீரா அவனுக்கு தகவல் சொல்லிட்டான் போல, ஆள் எஸ்கேப் ஆயிட்டான். சில நிமிடங்கள் யோசித்தான் இன்பரசன். பார்த்தி, பாடியை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பிடு. டாக்டரோட ரிப்போர்ட்டும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டும் வந்ததும் என் என்கிட்ட சப்மிட் பண்ணு சொல்லிக்கொண்டே வெளியில் வந்தான். சஞ்சீவனை நோக்கி சென்றவன், உங்க அம்மாவும் தங்கச்சியும் எங்க என்று கேட்டான். வீட்டில் இருக்காங்க சார். விஷயம் சொல்லிட்டீங்களா? எஸ் சார் என்றான் மெல்லிய குரலில். சரி, நீங்கள் ஃபார்மாலிட்டிஸ் பாருங்க, நான் என்கொயரிக்கு அப்புறமா வரேன் என்று விட்டு தன் வண்டியில் ஏறி புறப்பட்டான். ஸ்டேஷனுக்கு போ என்று காரோட்டியிடம் சொல்லிவிட்டு இன்ஸ்பெக்டர் பரமசிவனை அழைத்தான் இன்பரசன். என்ன சார், இளமாறனை பிடிச்சிட்டிங்களா? இன்னும் இல்லை சார், எங்கே போனான்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கோம். அவனோட ஃப்ரெண்டையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவன் ஃப்ரெண்டு பேர் என்ன? வீரா சார். அவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அந்த இளமாறன் யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறதா எல்லாரும் சொல்கிறாங்களே, அது யாருன்னு தெரிஞ்சதா? இன்னும் தெரியல சார். இங்கே இருக்கிறவங்க யாருக்கும் அந்த பொண்ணை பற்றி தெரியல. ஆனால் நிச்சயமாக வீராக்கு தெரிஞ்சிருக்கும் சார். ம், அவன்கிட்ட அந்த பொண்ணோட அட்ரஸ் வாங்கிக்கிட்டு அங்கே போய் பாருங்க. எஸ் சார் என்று விட்டு அழைப்பை துண்டித்தார் பரமசிவம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க மாறா? என்ன ஆச்சு? ஏன் இப்படி பிஹேவ் பண்ற? கார்குழலி கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சைரன் ஒலி கேட்க திடுக்கிட்டு திகைத்தான் இளமாறன். அவசரமாக அவன் வீட்டின் வாசலை திரும்பி பார்க்க, என்ன ஆச்சு என்றாள் குழலி குழப்பமாக. போலீஸ் என்றான் அவன். டேய், அது ஆம்புலன்ஸ்டா என்றாள் கோபமாக. ஆசுவாசம் மூச்சை இழுத்து விட்டான் இளமாறன். அதற்குள்ளேயே அவன் உடல் வியர்த்து விட்டிருந்தது. அவனை உற்று பார்த்தவாறு கோபத்தோடு கேட்டாள் குழலி, மாறா, என் கண்ணை பார்த்து உண்மையை சொல்லு. என்ன தப்பு பண்ணிட்டு வந்த? போலீஸுக்கு ஏன் பயப்படுற? சட்டென்று அவளை இழுத்து அணைத்து கொண்டு அவள் தோளில் முகம் புதைத்தான் இளமாறன். சத்தியமா நான் எந்த தப்பு பண்ணலடி. அப்புறம் ஏன் போலீஸுக்கு பயப்படுற? நிகழ்ந்த அனைத்தையும் கூறினான் இளமாறன். அவன் முதுகை தடவி ஆறுதல் தந்தவாறே கேட்டாள். உனக்கு எதுக்குடா அவ்வளவு பணம்? அவளிடம் இருந்து விலகியவன் அவள் கன்னம் தாங்கி வேதனையோடு கூறினான். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எலக்ட்ரீஷியன் வேலை பண்ணலாம்னு நினைச்சேன். உனக்கு தான் நான் இந்த வேலை பார்க்கறது பிடிக்கல இல்லை, அதனால தான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு உன்கிட்ட மறைச்சு வச்சிருந்தேன். பணமும் கையில் கிடைச்சிருச்சு. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ சொல்றதை என்னாலேயே நம்ப முடியலையேடா. அந்த ஆளை பற்றி எனக்கும் நல்லாவே தெரியும். அது எப்படி அவ்வளவு பணத்தை உன்கிட்ட எந்த கையெழுத்தும் வாங்காம அவர் கொடுத்தாரு? சட்டென்று கோபம் கொண்ட இளமாறன் அவளிடம் இருந்து ஒரு அடி விலகி நின்று கேட்டான். அப்போ நீ கூட என்னை நம்பலையாடி? அப்படி இல்லடா என்று அவன் அவளை நெருங்க அவன் இன்னும் ஒரு அடி பின்னே நகர்ந்தான். சும்மா பிரச்சனை பண்ணி சண்டை போடாத மாறா. கடுமை ஏறிய தன் முகத்தை திருப்பிக் கொண்டான் இளமாறன். சரி, எல்லாத்தையும் விடு. நீ தான் எந்த தப்பும் பண்ணல இல்ல, அப்புறம் ஏன் இப்படி ஓடி ஒளியிற? போலீஸ்கிட்ட நடந்ததை அப்படியே சொல்லிட்டு பிரச்சனையிலிருந்து வெளியே வந்திருக்கலாம் இல்ல? இப்படி ஓடி வந்தது தான் உன் மேல தப்பு இருக்குன்னு அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா ப்ரூவ் பண்ண மாதிரி தோணுது. கோபமாக அவளை முறைத்தான் இளமாறன். நீ ஏன் எவ்வளவு யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேனா? நான் மட்டும் போலீஸ்ல மாட்டிக்கிட்டேனா உண்மையான கொலைகாரன் எஸ்கேப் ஆயிடுவான். என்னை எப்படி ட்ராப் பண்ணி அதில் மாட்டி விடுறது அப்படின்னு யோசிச்சு பிளான் பண்ணிடுவான். அதுக்கு நீ என்ன பண்ண போற? இப்படியே ஓடிக்கிட்டு இருக்க போறியா? இல்ல யாரு பண்ணது நீயே கண்டுபிடிக்க போறியா? தெரியல. ஆனா தப்பு பண்ணாம நான் எந்த தண்டனையும் அனுபவிக்க மாட்டேன். அதற்குள் அவனை நெருங்கியவள் அவன் கன்னம் பற்றி தன் முகத்துக்கு நேரே நெருக்கமாக இழுத்து கூறினாள். மாறா, ப்ளீஸ், ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. நீ இப்படி ஓடி போறது தான் தப்பு. கொஞ்சமும் கோபம் குறையாமல் அவளை அவனிடம் இருந்து விலக்கி தள்ளினான். அதில் தடுமாறி சோஃபாவில் விழுந்தாள் குழலி. தன்னை சமாளித்து அமர்ந்தவள், கோபப்படாத மாறா என்றாள் இன்னும் பொறுமையாக. எனக்கு தெரியும், நீயும் என்னை நம்பல. நீயும் என்ன கொலைகாரன் அப்படின்னு தானே நினைக்கிற. அதனால தான் என்னை போலீஸ்ல மாட்டி விட்டுட்டு அப்படியே என்னை கழட்டி விட்டுடலாம்னு நினைக்கிற. கரெக்டு தானே நான் சொல்றது? அவன் பேசிய வார்த்தைகள் அவளுக்கு வலியை தந்தாலும் அவன் நிலைமை அவளுக்கு புரிந்தது. எதிர்பாராதது நிகழ்ந்ததில் அவனுடைய பதட்டம் பயம் எல்லாம் அதிகரித்து இப்படி அவனை பேச வைக்கிறது என்று அவளுக்கு புரியாமல் இல்லை. ஆனால் தான் சொல்வதை கொஞ்சமும் காது கொடுத்து கேட்காமல் இருக்கும் அவனை எப்படி சரி செய்வது என்றுதான் அவளுக்கு புரியவில்லை. அவனை இழுத்து தன் அருகில் அமர்த்தி கொண்டவள், சரி கோபப்படாத, இப்போ நீ என்ன பண்ண போற, நான் என்ன பண்ணணும் அதை சொல்லு என்றாள் தன்மையாக. அதில் கொஞ்சம் கோபம் குறைந்து அமைதியாக தரையை வெறித்தான். கொஞ்ச நாளைக்கு யாருக்கும் தெரியாமல் தலைமறைவா இருக்கணும். அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஓரளவு தெரிஞ்சிடும். சரி, நீ இங்கேயே இரு, வெளியே போக வேண்டாம். சட்டென்று நிமிர்ந்து அவள் முகத்தை பார்த்தான். என் கூட உன்னை நிறைய பேர் பார்த்துருக்காங்க, அதனால கண்டிப்பா நான் இங்க இருக்க முடியாது.
சரி, அப்போ நீ வைஷ்ணவி அக்கா வீட்டுக்கு போயிடு. வைஷ்ணவி அக்கா ஊருக்கு போயிருக்காங்க, வர ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் அந்த வீட்டில் இரு. சாவி என்கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சட்டென்று அவன் முகம் பிரகாசமாகியது. ஏதோ ஒரு நம்பிக்கை அவனுள் பூத்தது. சரி என்றான். அவள் சாவியை கொண்டு வந்து கொடுக்க சாவியோடு சேர்த்து அவள் கையையும் பிடித்து இழுத்து இறுக்கமாக அணைத்து கொண்டான் இளமாறன். அவன் முதுகை தடவி சமாதானம் செய்தாள். குழலி, ம், என்னை விட்டுட மாட்டே இல்லை, என்னை வேண்டாம்னு சொல்ல மாட்டே இல்லை? சிறு குழந்தையாய் இறைஞ்சினான். நிச்சயமா மாட்டேன். அவன் விழிகள் நீரை திரட்டி அவள் தோளை நனைத்தது. அவனை விலக்கி கண்ணீரை துடைத்து விட்டாள். அவள் கன்னம் பற்றி முத்தங்கள் வைத்தான். சில நிமிடங்கள் கழித்து அவள் செய்வது தவறு என்று தெரிந்தும் வேறு வழியின்றி அவனை மனமே இல்லாமல் கிளம்பச் சொன்னாள் குழலி. போலீஸ் உன்கிட்டயும் விசாரிப்பாங்க, நான் இங்க வரவே இல்லைன்னு சொல்லிடு. ம். நான் எங்க இருக்கேன்னு வீரா கேட்டா அவன்கிட்ட கூட சொல்ல வேண்டாம். புரியாமல் அவனை பார்த்தவள், வீராணனை சந்தேகப்படுறியா என்றாள் புருவம் சுருக்கி. இல்லை, என்னால் அவனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவன் இல்லைன்னா அவன் குடும்பம் என்ன ஆகும்? அதை பற்றி யோசி. தான் கஷ்டப்பட்டாலும் தன் நண்பன் எந்த பிரச்சனையிலும் சிக்கக்கூடாது என்ற அவனுடைய எண்ணம் புரிந்ததும் அவன் மேல் அவளுக்கு இன்னும் காதல் கூடி போனது. வேகமாக அவனிடம் வந்தவள் அவனை இறுக்கி அணைத்தாள். I love யூடா என்றவள் அவன் கண்கள் பார்த்து கலங்கிய விழிகளோடு அவன் தலையசைக்க அவன் கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்து அவனை அனுப்பி வைத்தாள். அவளை திரும்பி திரும்பி பார்த்தவாறு சென்றவன் அடுத்து அவளை உரிமையாக தொடக்கூடா தொடக்கூட முடியாத சூழ்நிலையில்தான் சந்திக்கப் போகிறான் என்பதை அறியவில்லை. நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.